எந்த விஷயம் நம்ம கௌதமுக்கு தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அந்த ஒரு விஷயம் இப்போ கௌதமுக்கு தெரிய வரப்போகுது. உண்மையிலேயே இதை கண்டிப்பா யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதையும் தாண்டி நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தன்னோட அம்மாவுக்காக ஒரு மிகப்பெரிய விஷயத்த செய்ய போறாங்க. ஏன்னா இப்போ நம்ம கௌதம் தன்னோட அம்மா யாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாரு. தன்னோட அப்பா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமா இருந்துச்சு. ஆனா இலக்கியாவுக்கும் ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு, அதுவும் இல்லாம தன்னோட அப்பா யாருன்னு சொல்லிட்டு வந்து ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சு இங்க ரொம்பவும் வந்து போயினா கொஞ்சம் அதாவது எப்படியாச்சும் வந்து போயினா கண்டுபிடிச்சிடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இருந்தாங்க. அதுவும் இல்லாம நம்ம இலக்கியாவும் ரேவதியும் எதுக்காக வந்து போயினா இப்படி கொஞ்சம் ஒளிவு மறைவா பேசுறாங்க, இவங்க என்னதான் நம்ம கிட்ட இருந்து மறைச்சு வைக்கிறாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா இப்போ எஸ்எஸ்கேவோட உண்மையான ரகசியங்கள் தெரிய வருது. அதுலயும் நம்ம இலக்கியாவுக்கு நல்லாவே தெரியும் எஸ்எஸ்கே வந்து போயினா எந்த காலத்திலுமே திருந்த மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி சொல்லும் போதும் கூட இப்போ இலக்கியா இருந்துட்டு கண்டிப்பா வந்து போயினா இருக்காது, இதுல ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சாங்க. ஆனா இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கௌதமே இந்த எஸ்எஸ்கேவோட முழு சுயரூபத்தையும் வந்து போயினா இப்போ காட்டுவாங்க அப்படின்றத, அதாவது வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவை பத்தின ரகசியங்கள் நம்ம கௌதமுக்கு தெரிஞ்சு போச்சு. அது தெரியும் போது உண்மையிலேயே வந்து போயினா நம்ம கௌதமால அதை ஏத்துக்கவே முடியல. அதுவும் இல்லாம இது எப்படி தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியாவும் ரேவதியும் பே-, பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான், அதாவது ரேவதி இருந்துட்டு நான் எஸ்எஸ்கே கிட்ட எல்லா உண்மையுமே சொல்ல போறேன், எஸ்எஸ்கே உண்மையிலேயே திருந்திட்டாரு, அவர் வந்து போயினா நல்லவரா மாறிட்டாரு, அவரு இன்னும் ஆறு மாசத்துல ஆறு மாசம் தான் உயிரோடு இருக்க போறாரு, அந்த ஒரு காலகட்டத்துல வந்து போயினா அவர் வந்து போயினா சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ நம்ம ரேவதி வந்து போயினா கௌதம பத்தின உண்மைகளை, அதாவது கௌதம் தான் வந்து போயினா அவங்க மகன் அப்படின்ற விஷயத்த சொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இலக்கியா இருந்துட்டு இல்ல இது கௌதம்க்கு தெரிஞ்சா கண்டிப்பா ரொம்ப வருத்தப்படுவாரு, இத்தனை நாளா நம்ம எதுக்காக கௌதம் கிட்ட சொல்லாம வந்து போயினா மறைச்சோம், இந்த ஒரு காரணத்தினால தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பதான் உண்மை எல்லாமே தெரிய வருது. அதுவும் இல்லாம இலக்கியாவுக்கு இருக்கிற டவுட்டையும் சொல்றாங்க, எஸ்எஸ்கே தெரிந்துட்டாரு அப்படின்றது எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி அப்பதான் நம்ம கௌதம் முடிவு பண்றாரு எஸ்எஸ்கே வந்து போயினா, அதாவது இவங்க பயந்ததுனால நம்ம கௌதம் கிட்ட சொல்லாம இருந்தாங்க. ஆனா இப்போ கௌதம்க்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, கௌதம் ரியலைஸ் பண்ணிட்டாரு, ஏன்னா வேற வழி கிடையாது, ரியலைஸ் பண்ணி தான் ஆகணும். அடுத்தபடியா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவை வாட்ச் பண்ணி எஸ்எஸ்கே உண்மையிலேயே திருந்திட்டாரா அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரேவதிக்கு மிகப்பெரிய ஒரு கோபம் வரப்போகுது. ஏன்னா எஸ்எஸ்கே இவ்வளவு பெரிய ஏமாற்றத்தை கொடுப்பாரு அப்படின்னு ரேவதி நினைக்கவே இல்லை. ஆறு மாசத்துல சாக போறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னது எல்லாமே பொய் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கிறாங்க. அந்த டாக்டர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இந்த மாதிரிதான் எஸ்எஸ்கே வந்து பொய் சொல்ல சொன்னாரு அப்படி இப்படின்ற மாதிரி எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு எஸ்எஸ்கே கிட்ட எல்லா ஆதாரங்களையும் நிரூபிக்கிறாங்க. நம்ம ரேவதி கிட்டயும் உண்மையை சொல்லி நம்ம ரேவதி கிட்ட எஸ்எஸ்கேவை வசமா சிக்க வைக்கிற போறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே நம்ம ரேவதியோட மகன் யாரு அப்படின்ட்டு கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். இதுல என்ன நல்ல விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு உண்மை தெரிஞ்சதுதான். கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு உண்மை தெரிஞ்சா ரொம்ப கோவப்படுவாரு, ரொம்ப ஆத்திரப்படுவாரு. பட் இருந்தாலும் எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா பழி வாங்கணும், அதாவது தன்னோட அம்மாவை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஏமாத்தணும்னு சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி கண்டிப்பா எஸ்எஸ்கேவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.